எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ மறுபடியும் நாங்கள் பொரி உருண்டை தாங்க பொரி உருண்டை பிடிக்கிறோங்க. பொரி உருண்டைக்கு இது பாருங்க, பொரி வந்து அளந்து எடுத்துக்கணுங்க. பொரி வந்து ஆறுநூறு கிராம் பொரி வந்து அளந்து எடுத்துக்கணும்னா வெல்லம் வந்து அது மாதிரி ஆறுநூறு கிராம். நாங்கள் வந்து பாதிக்கு பாதி கரெக்டாக போடுவோங்க. அப்படி போட்டால் க இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஐநூறு கிராம் வெல்லம், ஐநூறு கிராம் பொரி போடுங்க. அது மாதிரி ஆறுநூறு கிராம் பொரி, ஆறுநூறு கிராம் வெல்லம். இப்போ நாங்கள் பாவு எடுத்துனுக்குறோம். வாங்க, பாவு எப்படி முத்தனை பதத்துக்கு வந்தால் எப்படி நம்ம எடுத்து பொரி உருண்டை பிடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பொரி உருண்டைக்கு வெல்லம் பாவு தான் எடுக்கிறோங்க. அறநூறு கிராம் வெல்லத்துக்கு ஒரு நூறு கிராம் தண்ணி போதுங்க. இப்போ வந்து அந்த பாவு இந்த மாதிரி தண்ணியில் வெல்லம் தண்ணி ஊற்றி ஊற்றி இது பாருங்கள், அந்த உருண்டை வரணும். ஆ ஊற்றுங்க. இந்த வெல்லம் பாவு வந்து இந்த வெல்லம் பாவு வந்து எப்போ நல்லா டைட்டாக ஆகி நல்லா இது கரைஞ்சி போச்சு பாருங்கள். அப்போ இந்த பாவு சரியில்லைன்னு அர்த்தம். இல்லை ஒரு நிமிஷம் பொறுத்து மறுபடியும் பாவு தண்ணியில் போட்டு காமிக்கிறோம். ஹாய் வாங்க, இப்போ பாவு எடுக்கிறேன். எப்படி முத்தனை பதத்துக்கு வந்தால் பொரி உருண்டை செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ இதுமாரி நல்லா கெட்டி பதம் வருதா? இப்போ வந்து ஒரு சொட்டு எடுத்து கேஸ் உள்ள வச்சுங்க. இப்போ ஒரு சொட்டு எடுத்து ரொம்ப வேணாங்க, ரொம்ப வேஸ்ட் பண்ணாதீங்க, வெள்ளம் வெள்ளம் அதிகம். அதுக்கப்புறம் தண்ணியில் இது ஊற்றி ரவுண்டாக வருதான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வரணுங்க. ரவுண்டாக வந்து இந்த இந்த உருட்டி இந்த தண்ணியில் போட்டு டங்குன்னு சவுண்டு கேட்கணும். இப்போ டங்குன்னு சவுண்டு கேட்கல, எங்கள் வீட்டுக்கார இரும்பு சவுண்டு தான் கேட்குது. இப்போ மறுபடியும் இந்த பாவை அந்த தண்ணியிலே போட்டுடலாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ மறுபடியும் உருண்டை வருதான்னு பார்க்கலாங்க. பற்றிக்கும், அதனால தாங்க தண்ணியில் போடுறோம். வெல்லம் பாவு வந்து பற்றிக்கும். இந்தமாரி உருட்டை உருட்டி இந்தமாரி தான் தண்ணியில் போட்டு டங்குன்னு சவுண்டு கேட்கணும். இப்போ வரல, இருங்க, அடுத்த செகண்ட் வாட்டி போடலாம். இந்த வாட்டி வந்தா பார்க்கலாமா? இது பாருங்க, இந்தமாரி உருட்டி இப்போது சவுண்டு கேட்கணும். ஆ இப்போ சவுண்டு கேட்குது பாருங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாவு. வாங்க பாவு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாவு வந்து ஆஃப் பண்ணிடுறேங்க. ஆ இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாவு தண்ணிலாம் ஊற்றி இப்போ கலரணும். வெல்லம் தண்ணி இங்கே பொரி ஒன்று பாரு, அப்பாவே அந்த பொரி காமிச்சா கூட போதுமா? ம் ம் கலருங்க. பாவு ஊற்றிட்டு இப்போ எங்கள் வீட்டை விறு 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 கலர் வைப்போம். இப்போ தண்ணி காமிங்க.
போதும், ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி. நான் தெரியும்ண்ணா, நீ காமிங்க. சூடாக சொல்ல பொறி உருண்டை பிடிச்சிருந்தங்க. இல்லைன்னா வந்து காற்று அடிச்சுன்னா பொறி உருண்டை வராது. இப்போ நான் ஃபோன் கட் பண்ணி வச்சிடுறேங்க. பொறி உருண்டை ஃபுல்லாக பிடிச்சி போட்டு கட்டிடலாம். பார்த்து போட்டுடலாம். ம் நீ போ. இப்போ காமிட்டேன் பொறி உருண்டை ஊதிட்டேன். சாரி. இப்போ பாருங்க, நாங்கள் என்ன என்ன ராமு என் பேசணும். நாங்கள் இப்போ பொறி உருண்டை பிடிச்சிட்டோங்க. பொறி உருண்டைக்கு நான் வந்து ஆறுநூறு கிராம் வெல்லம், ஆறுநூறு கிராம் பொரி எடுத்தேங்க. இவ்வளோ பொறி உருண்டை ஆச்சுங்க. இந்த பொறி உருண்டை எல்லாம் பேக் பண்ணி அதுக்கப்புறம் சந்தையில் போய் சேல்ஸ் பண்ண வேண்டியதான். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். பாய்ங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நாங்கள் வந்து பொறி ஒன்றெல்லாம் பிடிச்சிட்டோங்க. அந்த வீடியோ வந்து லாங், கொஞ்சம் லாங் வீடியோவாக வரும். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ அப்லோட் பண்ணுறேங்க. இந்த பொறி ஒன்று செய்யறதுக்கு எவ்வளோ நாங்கள் அளவு எடுத்தோம்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் காலையில் வந்து ஒரு ஒன் ஒன்றரை கிலோ வெல்லம் எடுத்தோங்க. ஒன்றரை கிலோ வெல்லத்துக்கு ஒன்றரை கிலோ பொரி எடுத்தோம். ஒன்றரை கிலோ கொஞ்சம் மேலே ஒன்று அறநூறு ஒன்று எழுநூறு பொரி வரலாம். சரி சமமாக தான் பொரி போடுவோங்க. ஒன்றரை கிலோ பொரி வந்து கணக்கு வந்து ஒரு கிலோ பொரி வந்து கணக்கு வந்து அறுபது ரூபாய் இருக்கும். ஒன்றரை கிலோ பொரி வந்து நூறுரூபா தொண்ணூறுரூபா இருக்கும். ஆமாம் இருக்குங்க.
அது எழுபது ரூபா ஒரு கிலோ வெல்லம்.
வெல்லம் எழுபது ரூபா. வெல்லம் எழுபது ரூபா. ஒன்றரை கிலோ வெல்லம் வந்து நூறுரூபா, பொரி வந்து நூறுரூபாங்க. நாங்கள் வந்து செலவு பண்ணது வந்து இரநூறுபா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனால் உழைப்பு கொஞ்சம், கேஸு கொஞ்சம் காலியாச்சு. ஆனால் வந்து நீங்களும் பொரி ஒன்று சேல்ஸ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக உங்களுக்கு ஒரு உங்களுக்கு போதுமான அளவு லாபம் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் உழைப்பு ரொம்ப தேவைங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் வருன்றாலும் அது மாதிரி தாங்க. பொரி ஒன்று வந்து சூடாக பிடிச்சாலும் கையில் கொஞ்சம் கொப்பளம் போட்டுக்கும். அதனால் பார்த்து பத்திரமா செய்யுங்க. இப்போ பேக்கெட் பண்ணதெல்லாம் வந்து நம்ம வந்து பெட்ரோல் போட்டுன்னு போகிறோம்லங்க, அந்த பெட்ரோல் காசு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நீங்கள் கெட்ட விற்றீங்கன்னா பெட்ரோல் கம்மியாகும். ரொம்ப லாங் போய் விற்றீங்கன்னா பெட்ரோல் கொஞ்சம் அதிகமாகும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்.
அவ்வளோதாங்க. இப்போ நான் ஃபோன் கட் பண்ணிடுறேங்க. இந்த இந்த பொரி உருண்டை இருபது ரூபாய் விற்கிறோம். இது அதிகமாக கம்மியான்னு சொல்லிட்டு கமெண்ட் மூலமாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்ங்க. இப்போ நாங்கள் வேலை அதிகமாக இருக்குதுங்க, அதனால் ஃபோன் கட் பண்ணிடுறேங்க. கட் பண்ணிடுறோம். பாருங்கள், நம்ம சூடு ஆறிச்சுன்னா அது வருது பாருங்க, மொத்தம் கொட்டிக்குங்க. இதுமாரி ஃபால்ட்டும் வரும். பொறி உருண்டை பார்த்து பிடிக்கணுங்க பக்குவமாக, வேஸ்ட்டாக ஆகிடும். வந்து பாருங்கள், வேஸ்ட் ஆகி போச்சு உங்களுக்கு. சூடு ஆட்டு பிடிச்சி இதெல்லாம் வந்து கொட்டிக்கும். இதெல்லாம் வந்து விற்க முடியாது. வியாபாரத்தில் லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். நீங்கள் பார்த்து செய்யணும்.